ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, கண்ணுக்குள்ளே பல நாட்களாக உன் மனதில் ஒரு கேள்வி எழும்பிக் கொண்டே இருக்கின்றது. உன் துணையினிடத்தில் வரும் மாற்றங்களை நான் எப்படி varahi அம்மா தெரிந்து கொள்வது? ஏதோ எனக்கு தெரியாமல் தவறு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தவறு எனக்கு தெரிந்தால்தானே என் வாழ்க்கை துணையை நான் மீட்டெடுக்க முடியும். நான் எத்தனை முயற்சி செய்தாலும் என் கண்களுக்கு எதுவும் புலப்பட மாட்டேங்கின்றது என்று பிடிவாதம் பிடிக்கின்றாய். என் துணையை கைவிட்டு விடுவேனோ என்று வருத்தமாக இருக்கிறது. varahi அம்மா, என்ன மாற்றங்கள் அவரிடத்தில் இருக்கிறது? யாரால் மாற்றங்கள் உருவாகிறது? என் வாழ்க்கை துணையை பற்றி எனக்கு காட்டுங்கள். varahi அம்மா, உண்மையை தெரிந்து கொள்ள ஆவலோடு இருக்கின்றேன். varahi என்றும் கண்ணீர் விட்டாயே. இங்கே எல்லோரும் எல்லோரது வாழ்க்கையையும் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஒரு சிலர் அப்படித்தான் இருக்கிறார்கள். பிறரது வாழ்க்கையை கெடுத்தால்தான் வாழ்க்கை சந்தோஷம் அடையும் என்ற கெட்ட எண்ணத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை கெடுத்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவர்தான் உன் வாழ்க்கையில் விளையாடி வருகிறாள். அவள் யார் என்று அடையாளத்தை கூறுகிறேன், உனக்கு நன்றாக தெரியும். அவளை பார்த்து ஒரு விஷயத்தை நீயும் பொறாமைப்படுவாய். அப்படிப்பட்ட அவள்தான் உன் துணையை அவள் கைக்குள் வைக்க எப்போதும் அவள் செய்யும் முயற்சிகள் எத்தனை எத்தனை தெரியுமா? இந்த முயற்சியை நல்ல வழியில் பயன்படுத்தினால் எந்நேரமும் அவள் நல்ல வழியில் வாழ்ந்து கொண்டிருப்பாய். அவளின் கெட்ட நேரம் கெட்ட எண்ணத்துக்குத்தான் அழைத்துச் செல்கிறது. அதனால்தான் உன் வாழ்க்கையை அழிக்க அவள் போராடி வருகிறாள். உன் வாழ்க்கையை கெடுத்து உன் சந்தோஷத்தை கெடுத்து அவள் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகிறாள். பல முயற்சிகளுக்கு பிறகுதான் உன் வாழ்க்கை துணை அவளையும் கண்ணால் பார்க்க முடிந்தது. அதற்கு அவள் அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கின்றாள். வெளியில் இருக்கும் அத்தனை பேரும் என்ன நோக்கத்தோடு பழகுகிறார்கள், என்ன நோக்கத்தில் பார்க்கிறார்கள் என்று கவனமாக பார்க்க வேண்டும். அலட்சியத்தோடு யாரையும் உன் இல்லத்திற்குள் விட்டும் யார் இல்லத்திற்குள் நீயும் சென்று மூடவே உன் துணையையும் அழைத்துச் செல்வது தவறு. எத்தனை தோழியாக இருந்தாலும் எத்தனை உறவாக இருந்தாலும் அளவோடு பழகுவது நல்லது. உன்னையே இப்படி சொல்லும்போது உன் வாழ்க்கை துணையை அளவோடு நீ வெளியில் பழகவிட்டால்தானே உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் இப்போது உன் கையில் உனக்கு அட்டகாசமாக இருக்கும். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று அத்தனை எளிதில் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் நீதானே கவனமாக இருந்திருக்க வேண்டும். கவனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் அலட்சியத்தோடு இருந்துவிட்டு இப்போது நான் எப்படி கண்டுபிடிப்பேன் என்று அழுது கொண்டிருந்தால் என்ன செய்வது குழந்தையே?
இப்போது உன் வாழ்க்கையை நீ அலட்சியத்தோடு இல்லாமல் கவனமாக செயல்படத் தொடங்கு. நான் சொல்ல வந்த காரியம் என்ன தெரியுமா? யாரை பார்த்து நீ பொறாமைப்படுவாய் என்று சொன்னேன் தெரியுமா? ஒரே ஒரு விஷயத்தில் என்ன விஷயம் தெரியுமா? ஒரு பெண்ணின் தலைமுடியை பார்த்து நீ பொறாமைப்பட்டு கொண்டிருப்பாய். பார்ப்பதெல்லாம் நமக்கு இப்படி இல்லையே என்று ஆதங்கமும் மனதில் தோன்றும். அப்படி தோன்றும் அவள்தான் உன் வாழ்க்கை துணையை அவள் கையில் அடக்க முயற்சிகளை எடுத்து வருகிறாள் என்பதனை உறுதியாக்கிக்கொள். கவனமாக செயல்படு. உன்னோடு நான் இருந்து மற்றதை வழி நடத்துகிறேன். உனக்கு நல்லதுதான் நடக்கும். பயமில்லாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.